இலங்கையின் இளம் குயில் என்னோடு இசைப்பாடுதோ சலங்கையின் ஒளி எனும் சங்கீதம் நகையானதோ இலங்கையின் இளம் குயில் என்னோடு இசைப்பாடுதோ சலங்கையின் ஒளி எனும் சங்கீதம் நகையானதோ நாடென்ன மொழி என்ன உள்ளங்கள் உறவாட நாடென்ன மொழி என்ன உள்ளங்கள் உறவாடு ஏடென்ன எழுத்தென்ன எண்ணங்கள் பரிமாற இலங்கையின் இளங்குயில் உன்னோடு இசைப்பாடுதோ சலங்கையின் ஒளி எனும் சங்கீதம் நகையானதோ என்று இந்த பூமியிலே உனக்காக நான் பிறப்பே என்றும் இந்த பூமியிலே உனக்காக நான் பிறப்பே நீதான் என் துணைவன் என்றாய் நூறு ஜென்மம் நான் எடுப்பே நீதான் என் துணைவன் என்றாய் நூறு ஜென்மம் நான் எடுப்பேன் விலகாத சொந்த மிது பலகால பந்தமிது விலகாத சொந்தமிது பலகால பந்தமிது இனை சேரும் நூல் இழைப்போல் இணைந்தேன் உன் நூல் இலங்கையின் இளம் குயில் என்னோடு இசை பாடுதோ சலங்கையின் ஒளி எனும் சங்கீதம் நகையானதோ அன்பு தெய்வம் கௌதமனின் அருள் கூறு மாலயங்கள் வளரும் உறவுகளை வாழ்த்துகின்ற நேரம் இது கடல் உள்ளவரை கடந்தோடும் காதல் மழை தமிழ் போலும் ஆயிரம் காலம் திகட்டாத மோகன ராகம் இலங்கையின் இளம் குயில் என்னோடு இசை பாடுதோ, சலங்கையின் ஒளி எனும் சங்கீதம் நகையானதோ